அல்லாஹ் ஏராளமான எச்சரிக்கைகளை இந்த மனித சமூகத்திற்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். அந்த மாதிரி சமிக்கை தான் நேபாளத்தில் நடந்திருக்கிறது. இப்படிலாம் நடக்கும் பொழுது நமக்கான பாடம் என்ன அப்படிங்கிறத வந்து அதுல படிக்கணும். ஏன்னா அல்லாஹ் வந்து இந்த உலகத்தை படைச்சிருக்கும் போது இந்த உலகத்துல மனிதர்களுக்கான அருட்கொடைகளை ஏராளமாக கொடுக்கிறான். அந்த அருட்கொடைகளை மனுஷன் எந்த அளவுக்கு பயன்படுத்தி நல்லவனாக அல்லது கெட்டவனாக எப்படி வாழ்றான். அல்லாஹ் வந்து இந்த உலகத்துல ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தாலும் சரி அல்லது பொருளாதாரத்தை கொடுத்தாலும் சரி, அளவு மீறி என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ்வை மறக்கும்படி இந்த உலகத்துல வாழ்ந்துட்டா அல்லாஹ் வந்து எச்சரிக்கை பண்றான். நபியே நீங்கள் சொல்லுங்கள், அரசர்களுக்கெல்லாம் அரசாளனே, நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுக்கிறாய். அதே போல யாருக்கு ஆட்சியை கலட்டணும் நினைக்கிறியோ அவங்கள்ட்ட வந்து ஆட்சியை கழட்டிடுற, யாருக்கு கண்ணியத்தை கொடுக்க நினைக்கிறியோ கண்ணியத்தை கொடுத்துற, கண்ணியத்தை பறிக்கணும் நினைக்கிறியோ பறிச்சிடுற. அல்லாஹ்வுடைய வல்லமை, ஆட்சி, அதிகாரம் எல்லாமே இந்த உலகத்துல யாருக்கெல்லாம் கொடுக்கறானோ அவன் தான் கொடுத்திருக்கிறேன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்கிறான்.